இன்று நாம் பார்க்க போகும் கதை ஆன்லைன் காதல். காதல் எங்கு எப்போது மலரும் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. விக்னேஷ் ஒரு சாதாரண இளைஞன். அவனுக்கு வேலை, குடும்பம், நண்பர்கள் எல்லாம் இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு தனிமை இருந்தது. காதல் மேலடியாக நம்பிக்கை வைத்திருந்தாலும் அவன் அதை அவன் அது அவனை கடந்து போய்விடுமோ என்ற பயம் இருந்தது. ஒரு நாள் அவன் இன்ஸ்டாகிராமில் ஒரு புத்தக குழுமத்தில் ஒரு பிரபலமான நாவலின் பரிந்துரையை பகிர்ந்தான். இந்த கதையின் முடிவு என்னை கிழித்தெடுத்தது என்று எழுதியிருந்த அவனுக்கு ஒரு பதில் வந்திருந்தது. ஆனால் சில முடிவுகள் நம்மை காயப்படுத்தினாலும் அவை நம்மை மாற்றவும் செய்யும் அல்லவா? அந்த வரிகளை படித்தவுடன் அவன் அப்படியே திகைப்புடன் பார்த்தான். ஐஷா. அந்த பெயருடன் இருந்த புகைப்படம். அவளது பார்வை, சிரிப்பு ஏதோ ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தியது. அதே தருணத்தில் அவன் பதில் அனுப்பினான். இதுவே அவர்களுடைய முதல் உரையாடல். மெசேஜ்களில் பேசிக் கொண்டிருந்தார்கள். புத்தகங்கள் முதல் வாழ்க்கை வரை, கனவுகள் முதல் பயங்கள் வரை அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் நெருக்கத்தை உருவாக்கியது. ஏன் எனக்கே தெரியவில்லை. ஆனால் உன்னோடு பேசும்போது என் மனம் சந்தோஷத்தை உணர்கிறது என்று ஒருநாள் ஐஷா கூறினாள். அவள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் விக்னேஷிற்கு புதிய உலகமாகவே தெரிந்தது. ஆனால் இப்படி பேசி பேசிதான் நாம் உண்மையிலேயே ஒருவரை நம் இதயத்தோடு இணைத்து விடுவோமோ? ஒரு நாள் விக்னேஷின் மொபைல் ஒலித்தது. ஐஷா காலிங். விக்னேஷின் இதயம் வேகமாக துடித்தது. முதல் முறையாக அவள் குரலை நேரில் கேட்பது. அழைப்பை எடுக்க நினைக்கும் நேரத்தில் அவள் விரல் கொஞ்சம் நடுங்கியது. பிறகு மெதுவாக அழைப்பை எடுத்து, ஹலோ. மறுபுறம் ஒரு மென்மையான சிரிப்பு. விக்னேஷ், எப்படி இருக்க? அந்த ஒரு அழைப்பே அவனுக்கு வாழ்க்கையின் ஒரு முக்கிய தருணமாக மாறியது. ஒவ்வொரு நாளும் இருவரும் பேசிக்கொண்டே இருந்தனர். காதல் ஒரு வார்த்தையாக முடிந்துவிடாது. விக்னேஷ் ஐஷுவை சந்திக்க முடிவெடுத்தான். அவன் கோவை, அவள் சென்னை. இடைவெளிகள் இருந்தாலும் இதயங்கள் அங்கிருந்த அருகில் இருந்தன. ஒருநாள் விக்னேஷ் தன் உண்மையான உணர்வுகளை சொல்ல முடிவு செய்தான். அதற்காக அவள் மிகவும் பிடிக்கும் ஒரு இடத்தில் சந்திக்க விரும்பினான். ஐஷா கடற்கரை மிகவும் பிடிக்கும் என்று அவள் ஒரு கூறியிருந்தாள். அதனால் அவன் கோவைக்கு வந்தான். கடற்கரையில் சந்தித்தபோது ஐஷா நீல சால்வையில் அவனுக்கு எதிராக வந்தாள். முகத்தில் ஒரு சிறிய வெட்கம். ஆனால் கண்களில் ஒரு துடிப்பு. விக்னேஷ் மெதுவாக அருகே சென்று, நீ என் மனதில் இடம் பிடித்திருக்கிறாய் ஐஷா என்று கூறினான். ஐஷா அவனை பார்த்து ஒரு நொடி வெட்கத்துடன் சிரித்தாள். பிறகு மெதுவாக, நான் கூட அதையே நினைக்கிறேன் விக்னேஷ் என்று கூறினாள். அந்த தருணத்தில் கடல் காற்று அவர்களை சுற்றி அடித்தது.
வானத்தில் கதிரவன் மறைந்து கொண்டிருந்தாலும் அவர்களுடைய இதயத்தில் அந்த காதல் ஒளியாய் பிரகாசித்தது. சில காதல்கள் ஆன்லைனில் தொடங்கலாம். ஆனால் உண்மையாக உணரப்பட்டால் அவை நிச்சயமாக வாழ்க்கை பயணமாக மாறும். காதலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல விரும்பினர். இருவரும் வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் காதல் வீட்டில் தெரிய வந்தது. அதனால் வீட்டில் அதிக எரி எதிர்ப்புகள் வந்தது. எதிர்ப்புகளை தாண்டி திருமணம் நடந்தது. காலங்கள் கடந்தன. இருவர் வீட்டிலும் இவர்கள் காதலை ஏற்றுக்கொண்டனர். ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. விக்னேஷ் மற்றும் ஐஷா வாழ்க்கையில் ஆன்லைன் மூலம் வந்த காதலில் இணைந்தனர். ஆனால் ஆன்லைன் ஒருவருடைய நன்மை இருந்தபோதிலும் இதில் அதிக பிரச்சனை உள்ளன. இதை கவனமாக கையாள வேண்டும். இந்த கதையின் மூலம் ஆன்லைன் மூலமாக வரும் காதலை அதிகமானோர் நம்பிக்கை இல்லாவிட்டாலும் ஒரு ஒரு சில காதல் வெற்றியடையும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.